Friends, இந்த Muthaleetukalam பதிவில் நம்ம பேச போகிற தலைப்பு, எதிர்பார்ப்புகளை மிஞ்சிவிட்டதா அல்ட்ராடெக்? இந்தியாவினுடைய நம்பர் 1 சிமெண்ட் கம்பெனி, 118 மில்லியன் டன் உற்பத்தி செய்யக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள ஒரு கம்பெனி, 2,22,000 கோடி மதிப்பு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் ultratech cement. Aditya Birla குரூப்புடைய ஃப்ளாக்ஷிப் கம்பெனி அப்படின்னு சொல்லலாம். இந்த நிறுவனம் இந்தியாவினுடைய சிமெண்ட் Business உக்கு ரொம்ப சென்ட்ரல், த்ரூ அவுட் the country அதுக்கு பிரசன்ஸ் இருக்குது. நாடு தழுவி grey cement, white cement and இப்போ ஆர்எம்சி என்று சொல்லக்கூடிய ரெடிமிக்ஸ் கான்கிரீட், இந்த மூணு Business லையும் இந்த கம்பெனி இருக்குது. இந்த கம்பெனியினுடைய கெப்பாசிட்டியே மர்ஜர்ஸ் அண்ட் அக்விசிஷன் மூலமாக ஏற்படுத்தப்பட்டது. இந்த கம்பெனியை பற்றின பார்வை நமக்கு இந்தியன் சிமெண்ட் இண்டஸ்ட்ரி எங்கே போயிட்டுருக்கு அப்படிங்கிறத தெளிவாக கொடுக்கக்கூடியது. மற்ற கம்பெனிஸ் எல்லாம் இந்த கம்பெனியோட கம்பேர் பண்ணும்போது இந்த கம்பெனியுடைய சைஸ் ரொம்ப பெருசு. சிமெண்ட் இண்டஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் சிமெண்ட்டினுடைய விலை மிக முக்கியமான ஒரு ஃபேக்டர். அடுத்த ஃபேக்டர் வால்யூம்ஸ், எவ்வளவு உற்பத்தி செய்கிறாங்க அப்படிங்கிறது. பொதுவாக சிமெண்ட் உற்பத்தி ஆன உடனே வெளியே போயிடணும். இது வந்து ரொம்ப நாளைக்கு வச்சு விற்கிற ஒரு பொருள் இல்லை. உற்பத்தி நுகர்வு இதுக்கு நடுவில் கொஞ்ச நாள் தான். உற்பத்தி ஆன அன்றைக்கே அது ஃபேக்ட்ரியை விட்டு வெளியே போயாகணும். நேராக டீலர்கிட்ட போவோம், இல்லை கஸ்டமர்கிட்டே நேரடியாக போயிடும். ஸோ இதுதான் சிமெண்ட்டுக்கு உண்டான ஒரு டைனமிக்ஸ். ஸோ ப்ரொடக்ஷனை வந்து சிமெண்ட் இண்டஸ்ட்ரி எப்போதுமே கண்ட்ரோல் பண்ணணும். அப்போ தான் அந்த இண்டஸ்ட்ரினால் சீராக இயங்க முடியும். இப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுல இன்னொரு ஆதாயமும் இந்த இண்டஸ்ட்ரிக்கு இருக்குது. அது என்னன்னா, மார்க்கெட்டில் எப்போவுமே சப்ளையை அவங்களால டைட்டாக வைக்க முடியும். அதன் மூலமாக விலையையும் அவங்களால நிர்ணயிக்கக்கூடிய ஒரு இடத்துல அவங்க இருக்காங்க. இது ஒட்டுமொத்த இந்திய சிமெண்ட் இண்டஸ்ட்ரிக்கு பொருந்தும், நேச்சுரலி மார்க்கெட் லீடருக்கும் இது பொருந்தும். இப்படிப்பட்ட ஒரு இண்டஸ்ட்ரியில் இந்த காலாண்டு தேர்ட் குவார்ட்டருக்கான ரிசல்ட்ஸ்க்கு என்ன மாதிரி எதிர்பார்ப்பு இருந்தது? மார்க்கெட் ரொம்ப லோ எக்ஸ்பெக்டேஷனோடு தான் இந்த ரிசல்ட்டுக்கு போச்சு. ஸோ ரிசல்ட்டை லோ எக்ஸ்பெக்டேஷனோடு எதிர்கொள்ளும் போது அந்த கம்பெனி அவங்க எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் பெட்டராக பண்ணாங்கன்னா மார்க்கெட் அதை யூஸ்வலாக வரவேற்கும். அதுதான் அல்ட்ராடெக்லேயும் நடந்திருக்கிறது. இதில் ஒரு ஸ்மார்ட்னஸ் இருக்குது. அது என்னென்னா, ஒரு துறை சார்ந்த அனலிஸ்ட் ஒரு டஃப் குவார்ட்டரில் எக்ஸ்பெக்டேஷனை குறைச்சிடுறாங்க. அப்படி செய்யும்போது என்ன ஆகுது, என்ன ரிசல்ட் வந்தாலும் அதை பாராட்டக்கூடிய இடத்துல அவங்க இருக்காங்க. பொதுவாக ஒரு புல் மார்க்கெட்டில் அனலிஸ்ட்டுக்கு ஒரு கம்பல்ஷன் இருக்குது. அது என்னென்னா, நிறுவன பங்கை வாங்கலாம்னு அவங்க சொல்லணும், எந்த நிறுவன பங்கையும் விற்கலான்னு அவங்க சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நிர்பந்தம் அனலிஸ்டுக்கு இருக்குது. ஸோ இந்த எக்ஸ்பெக்டேஷனை குறைக்கிறது மூலமாக ரிசல்ட் அந்த எக்ஸ்பெக்டேஷனை மிஞ்சிடுச்சுனாலே நாங்கள் ரொம்ப கம்மியாக எதிர்பார்த்தோம், நாங்கள் எதிர்பார்த்தோட பெட்டர் அப்படின்னு அவங்க சொல்ல முடியும். எப்படி ஒரு சினிமா பார்க்க போகிறீங்க, இதில் ஒன்றும் இல்லை அப்படின்னு நீங்கள் போனால் சுமாராக படம் இருந்தாலும் எதிர்பார்ப்பு மேலே இருந்தது அப்படின்னு நீங்கள் சொல்கிற மாதிரி அனலிஸ்ட்டும் இதே தான் பண்ணுறாங்க. இது ஒன்றும் ஆச்சரியம் இல்லை, அவங்க வேலையை அவங்க காப்பாற்றிக்கிறாங்க. ஸோ இப்போது இந்த கம்பெனியோட சில நம்பர்ஸை பார்ப்போம். சேல்ஸ் 12,710 கோடி ரூபாய் இந்த கம்பெனியினுடைய காலாண்டு சேல்ஸ். எபிட்டா மார்ஜின் 28%லேருந்து 20%க்கு குறைஞ்சிருக்கு. குறைஞ்சி 2,490 கோடி ரூபாய் தான் அவங்க பண்ணியிருக்காங்க. இந்த சேல்ஸோட ஸ்பிளிட் அப்னு பார்த்தாக்கா 10,629 கோடி ரூபாய் கிரே சிமெண்ட், 543 கோடி ரூபாய் ஒயிட் சிமெண்ட், 668 கோடி ரூபாய் ஆர்எம்சி மற்றும் இதர பொருட்கள். ஸோ இதுதான் பிரேக்கப். ஆர்எம்சிங்கிறது இந்த கம்பெனிக்கு ஒரு ஏர்லி ஸ்டேஜ் Business. இந்த 9 மாதத்தில் மட்டும் அவங்க 41 பிளான்ட்ஸ் ஆட் பண்ணி மொத்தம் நாடு தழுவி ஆர்எம்சி பிளான்ட்ஸினுடைய எண்ணிக்கையை 151 ஆக்கியிருக்காங்க. இதன் மூலமாக என்ன தெரியுதுனாக்கா இந்த கம்பெனி ரெடிமிக்ஸ் கான்கிரீட்டில் ரொம்ப வேகமாக வளர போகிறாங்க அப்படின்னு தெரியுது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ரெடிமிக்ஸ் கான்கிரீட்டில் லோக்கல் பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. பல கான்ட்ராக்டர்ஸ் ரெடிமிக்ஸ் கான்கிரீட் பிளான்ட் வச்சுருக்காங்க, அரசியல்வாதிகள் வச்சுருக்காங்க, நிறைய பேர் ஆர்எம்சி பிளான்ட் வச்சுருக்காங்க. இந்த கம்பெனி இந்த மாதிரி நாடு தழுவி எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது அவங்க ஆர்எம்சியில் ஒரு பெரிய பிராண்டை கிரியேட் பண்ணி அதன் மூலமாக இந்த சின்ன கம்பெனிஸ் எல்லாம் அவங்க வாங்கி அல்லது அவங்கள Business லேருந்து வெளியே தள்ளிட போகிறாங்கன்றது தெளிவாக தெரியுது. ஸோ ஃபியூச்சருக்கு ஒரு க்ரோத் ஏரியா அப்படின்னு சொன்னாக்கா இந்த ஆர்எம்சியை சொல்லலாம். கிரே சிமெண்ட்டை பொறுத்த மட்டும் அதுதான் அவங்களுடைய பிரெட் அண்ட் பட்டர். இன்னைக்கு இருக்கக்கூடிய கெப்பாசிட்டி ஒரு வேர்ல்ட் நம்பர் 1ஓட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது 1:4 அப்படின்னு வச்சுக்கலாம். இவங்க 1னா வேர்ல்ட் நம்பர் 1 என்று சொல்லக்கூடிய லஃபார்ஜ் ஹோல்சிம் 4. ஸோ இந்த கம்பெனி இன்னும் வளர்வதற்கு அவங்களுக்கு நிச்சயமாக அப்பிடைட் இருக்கும். M&A மூலமாக அவங்க வளருவாங்க, கேபெக்ஸும் பண்ணுவாங்கன்றதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. அதற்கான ஒரு சூழல் அவங்களுக்கு இருக்குது. எப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த கம்பெனியினுடைய நெட் டெட், அதாவது அவங்கக்கிட்ட ஒரு பக்கம் கடன் இருக்குது, இன்னொரு பக்கம் கேஷ் இருக்குது. இது ரெண்டையும் அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்கக்கூடிய ஃபிகர் தான் நெட் டெட். அந்த நெட் டெட்டு கூட ஃபிகர் வந்து இன்னைக்கு 6,147 கோடி ரூபாய் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்த காலாண்டில் மட்டும் 3,459 கோடி ரூபாய் கடனை அவங்க திருப்பி அடைச்சிருக்காங்க. இதன் மூலமாக கடனை தொடர்ந்து இந்த கம்பெனி குறைச்சிக்கிட்டே வருது. ஏதோ ஒரு காலகட்டத்தில் அடுத்த 2 காலாண்டுகளில் இந்த கம்பெனி டெட் ஃப்ரீ ஆகிடும், கடன் இல்லாத ஒரு கம்பெனி ஆகிடும். கடன் இல்லாத கம்பெனி ஆகும்போது ஒன்று அவங்க புது கெப்பாசிட்டி போடலாம் கடன் வாங்கி, ரெண்டாவது கடன் வாங்கி சின்ன கம்பெனிஸை வாங்கி அதை அவங்களோட இணைத்து கொள்ளலாம், மூன்றாவது இருக்கக்கூடிய கிரைண்டிங் பிளான்ட்ஸ் அல்லது ஸ்மாலர் என்டிட்டிஸை அவங்க தங்களோட இணைத்து கொள்ளலாம். ஸோ இது எல்லாமே செய்யக்கூடிய ஒரு இடத்துல இந்த கம்பெனி இருக்குது.
இந்த கம்பெனியை பற்றி சில விஷயங்கள் சிம்பிளாக உங்களுக்கு புரிய வைக்கிறேன். ஒரு சிமெண்ட் கம்பெனிக்கு காஸ்ட் ஸ்ட்ரக்சர் ரொம்ப முக்கியம். இந்த கம்பெனியை பொறுத்த மட்டும் RMC 13%, energy 32%, logistics 30%. So இது மூணு இணைஞ்சது தான் காஸ்ட் ஸ்ட்ரக்சர். இந்த மூணு காஸ்ட்டுக்கு அப்புறம் அவங்களோட அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எக்ஸ்பென்சஸ் இருக்குது, மார்க்கெட்டிங் எக்ஸ்பென்சஸ் இருக்குது. இது எல்லாம் கழிச்சு தான் எபிட்டா மார்ஜின்ங்கிறது வருது. இந்த எபிட்டா மார்ஜின் இந்த காலாண்டில் 8% குறைஞ்சிருக்கு. அதுக்கு ஒரு முக்கிய காரணம் பெட்கோக் ப்ரைஸஸ் அதிகமாக இருந்தது. அவங்களுடைய ஒரு குறிப்பிட்ட ரா மெட்டீரியல் ப்ரைஸ் ரொம்ப அதிகமாக இருந்தது. அது மட்டும் இல்லை, விலையும் அவங்களுக்கு கிடைச்சதா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க் தான். டிமாண்ட் சில ஏரியாஸில் சுமாராக தான் இருந்தது. இது எல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த குவார்ட்டர் இந்த கம்பெனிக்கு ஒரு சுமாரான குவார்ட்டர் தான். ஆனால் அனலிஸ்ட் எக்ஸ்பெக்டேஷனை ரொம்ப குறைவாக செட் பண்ணதுனால மார்க்கெட் இந்த ரிசல்ட்டை வரவேற்றிருக்கு அப்படின்னு சொல்லணும். வரும் காலாண்டுகளில் ரா மெட்டீரியல் ப்ரைஸஸ் ஸ்டெபிலைஸ் ஆகும்போது இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி எப்படி இருக்குது, வால்யூம்ஸ் எப்படி இருக்குது, ரெவென்யூ எப்படி அவங்க கூட்டுறாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கணும். ஆர்எம்சியை பொறுத்த மட்டும் இன்னும் எத்தனை பிளான்ட் செட் பண்ண போகிறாங்க, எப்படி வளர போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஒயிட் சிமெண்ட்டை பொறுத்த மட்டும் பெரிய ஒரு எதிர்பார்ப்புகள் கிடையாது. ஆனால் ரொம்ப ப்ராஃபிட்டபிள் Business அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். எது எப்படியோ இந்தியாவினுடைய நம்பர் 1 சிமெண்ட் கம்பெனி, aditya birla குரூப்புடைய ஃப்ளாக்ஷிப் கம்பெனி அல்ட்ராடெக் இண்டெக்ஸில் ஒரு பெரிய கான்ஸ்டிடியூவன்ட். அப்படி இருக்கக்கூடிய ஒரு கம்பெனிக்கு வேல்யூவேஷன்ஸ் எப்போவுமே கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ட்ரெயிலிங் பிஇன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 30s இருக்குது. அதே சந்தர்ப்பத்தில் ROCE அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16% இருக்குது. RONW, that is return on net worth அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15% இருக்குது. வரும் காலகட்டங்களில் இது ரெண்டுமே கூடணும் அப்படிங்கிறது எல்லோருடைய எதிர்பார்ப்பு. அப்படி கூடுனாதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த பிஇ ரேஷியோவை ஜஸ்டிஃபை பண்ண முடியும். ஒருவேளை இந்த ரெண்டு நம்பரும் குறைஞ்சதுனாக்கா பிஇ ரேஷியோ குறையணும். இந்த ஏரியாவில் இந்த குரூப்பை பற்றி ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இவங்க கேபிட்டல் அலோகேஷனை எப்போதுமே ஒரு அனீவனாக தான் பண்ணியிருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா அவங்க எப்போவுமே நிறுவனத்தில் தேவைக்கு மேலே கேபிட்டலை வச்சுப்பாங்க. அதனால் கேபிட்டல் எஃபிஷியன்சி எப்போவுமே இந்த குரூப்பில் கம்மி. குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த கம்பெனி தன்னுடைய பிஇ ரேஷியோக்கு அந்த கேபிட்டல் எஃபிஷியன்சியை இது வரைக்கும் கொண்டு வரல. இருந்தாலும் நம்பர் 1 என்ற ஒரே காரணத்துக்காக இந்த நிறுவனம் எப்போவுமே ஹை பிஏ என்ஜாய் பண்ணியிருக்கு. இனி வரும் காலங்களில் இந்த பிஇ ரேஷியோ சஸ்டெயின் ஆகுதா அல்லது ஸ்லைட்டாக குறைஞ்சிட்டு வருதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். ரொம்ப நாளைக்கு இந்த ஷேரை வச்சிருக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் எப்படி இந்த ஷேரை வந்து வருங்காலத்தில் பார்க்குறாங்கன்றதை க்ளோஸாக வாட்ச் பண்ணணும்.
சிமெண்ட் இண்டஸ்ட்ரி பற்றின அனலிஸ்டினுடைய வியூ எப்படி மாறுகிறது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இனி வரக்கூடிய காலாண்டுகளில் கெப்பாசிட்டி கிரியேஷனை பற்றி என்ன நெரேட்டிவ் வருது, வளர்ச்சியை பற்றி என்ன நெரேட்டிவ் வருது, பொருளாதாரம் எந்த அளவுக்கு இந்த இண்டஸ்ட்ரிக்கு இன்னும் அதிக வாய்ப்புகளை கொடுக்கிறது, சிமெண்ட் விலை எப்படி மாறுகிறது, இது எல்லாத்தையும் வாட்ச் பண்ணணும். அதுக்கு இந்த கம்பெனி ஒரு ரொம்ப சிறந்த ஒரு பேராமீட்டர். நமக்கு ஒரு இண்டஸ்ட்ரி வைடாக ஒரு என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா லீடரை ஃபாலோ பண்ணுறது காமன் சென்ஸ். அதைத்தான் இந்த வீடியோ மூலமாக நம்ம எல்லோரும் சேர்ந்து பண்ணியிருக்கோம். தொடர்ந்து இந்த பயணத்தில் நீங்கள் எங்களோடு வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.